வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். சோளிங்கர் அருகே மூன்றாம் வெள்ளி அன்று படவேட்டம்மன் திருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்து செங்கல் நத்தம் பஞ்சாயத்து ஆர்பி கண்டிகை ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளி முன்னிட்டு படவேட்டம்மன் கோவிலில் ஆடி திருவிழா நேற்று நடைபெற்றது. இதையொட்டி காலையில் பம்பை மேளதாளங்கள் முழங்க ஏராளமான பெண் பக்தர் பால் குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்று மூலவர் படவேட்டம்மனுக்கு பாலபிஷேகம் செய்தனர். இதைத் தொடர்ந்து கூழ்வார்த்தல், கும்பம் செலுத்தி ஆடு கோழிகளை பலியிட்டு அம்மனை வழிபட்டனர். இரவு உற்சவர் படவேட்டம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மங்கள வாத்தியங்களுடன் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து அம்மனை தரிசனம் செய்தனர்.
அடிவர வேண்டும் ஐயா கணநாதா. ஐயா அந்த கரத்தோனே கணநாதா, அடிவர வேண்டும் ஐயா கணநாதா.
பரவசமாகும் அம்மா என்னும் குரலில் இரம் கோடி கோயிலும்.
இல்லாத இடம் இல்லைங்க, அவ செல்லாத தடம் இல்லைங்க. எங்கும் அவ இருப்பா, கடல் பொங்கும் அலையில் சிரிப்பா. இங்கும் அவ இருப்பா, அதோ அங்கும் அவ இருப்பா. ஓடும் நதியிலே உச்சி மலையில தாடி தெரிவா. நம்ம நாடி நரம்புல நெஞ்சிலே வந்து அவ பால் கூட்டுகிறார்.
ஆர்பிகடியில் உள்ள முருகன் அனைவரும் மனமோந்து வாழ்த்துவார்.
மகாபூஜை போனபடியால் அப்படி யாதோ காலம் செய்தாலும் முதற்கடவுள் நாயகம் வந்து.